உச்சநீதிமன்ற நீதிபதியை தாக்க முயன்ற சம்பவத்தை கண்டித்து Puducherry யில் காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். Puducherry காங்கிரஸ் கமிட்டியின் SC ST பிரிவு சார்பில் காமராஜர் சிலை அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு SC ST தலைவர் ஜெயபால் தலைமை தாங்கினார். மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா உள்பட பலர் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரசார் கைகளில் பதாகை ஏந்தி முழக்கங்களை எழுப்பினர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம், MP உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீதான தாக்குதல் நாட்டிற்கே தலைகுனிவு. இந்த விவகாரத்தில் மத்திய அரசு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு ஏற்பட்ட இந்த தலை குனிவு இந்த நாட்டினுடைய தலை குனிவு என்று சொல்ல வேண்டும். ஆகவே உடனடியாக இந்த அரசாங்கம் அவர்கள் மீது சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல பல்கலைக்கழகத்திலே மாணவிகளுக்கு ஏற்பட்ட துன்பம் வெளியிலே சொல்ல முடியாத துன்பம், வெளியிலே பேச முடியாத துன்பம் என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட துன்பங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாணவர்கள் போராடுகின்றார்கள். அந்த வேண்டும் என்பதற்காக காவல்துறையை வைத்து அடித்து உதைத்து அவர்களை காவல்துறையில் சிறையிலே அடைக்கின்றார்கள். அவர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்கின்றார்கள். நாங்கள் கேட்பதெல்லாம் உடனடியாக அந்த குற்றத்தை செய்தவர்கள், அதாவது இந்த பாலியல் சீண்டலை செய்த அந்த ஆசிரியர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களை பணியில இருந்து நீக்கம் செய்ய வேண்டும். இரண்டாவது, அந்த வழக்குகளை, அந்த மாணவர்கள் மீது செய்யப்பட்ட வழக்குகளை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.